கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? நம்மை ஆசீர்வாதமாய் வைக்கின்ற தேவன். ஆமா, ஏசப்பா நம்மளை ஆசீர்வாதமாக தான் வைப்பாங்க. அதற்கு ஆதாரமா எடுத்த வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 8வது அதிகாரம் 13வது வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. சம்பவிப்பது என்னவென்றால், யூதா வம்சத்தாரே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாயிருந்தது போலவே ஆசீர்வாதமாயிருக்கும்படி நான் உங்களை இரட்சிப்பேன், பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்படக்கடவது. அதாவது கர்த்தர் சொல்றாரு, இனி என்ன நடக்குமா, நீங்க புறஜாதிகளுக்குள்ள சாபமா இருந்தது போல உங்களை என்ன பண்ணுவாரா, ஆசீர்வாதமா வைப்பாராம். அது மாத்திரம் இல்லை, நம்மளை ரட்சிப்பார், நம்மளை வந்து விடுவிப்பார், நம்மளை வந்து நம்ம கூட இருந்து நடத்துவாங்க. அதனால தான் பயப்படாதீங்க, உங்க கைகள் திடப்பட கடவுதுன்னு சொல்றாங்க. அப்போ இன்னைக்கு வந்து சொல்லலாம், நீ வந்தாலே எனக்கு வாய்க்காது, ஐயோ உன்னையா பார்த்தேன், எனக்கு இன்னைக்கு காரியம் நடந்த மாதிரி தான், நீ தொட்டு எந்த காரியமே நல்லா நடக்காதே, இப்படின்னு உங்களை குறித்து அநேகர் சொல்லிடலாம். இல்லைன்னா உன் வாழ்க்கையில் தான் ஒண்ணுமே நடக்கலையே, ஆசீர்வாதமாவே நீ இருக்க மாட்ட, பின்ன எதுக்கு நீ சர்ச்சுக்கு போற, நீ ஏன் பைபிள் வாசிக்கிறன்னு உங்களை நிந்திச்சிருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, எங்க நீங்க சாபமா இருந்தீங்களோ அங்க நான் உங்களை ஆசீர்வாதமா வைப்பேன்னு கர்த்தர் சொல்றாரு. எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தம் பார்த்தீங்களா? நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், செப்பனியா 3வது அதிகாரத்துல கடைசி வசனத்துல இருக்க கடைசி 2 வசனம் வாசிச்சீங்கன்னா, வெட்கம் அனுபவித்த தேசத்துல தான் நம்மளுக்கு கர்த்தர் புகழ்ச்சியும் கீர்த்தியுமா வைப்பாராம். அப்படிப்பட்ட தேவன் தான் நம்ம கூட இருக்காங்க. அதனால கலங்காதீங்க, எல்லா காரியங்களும் நன்மைக்கு எதுவா இருக்கும். வேதத்துல கூட ஒரு சம்பவம் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா நியாயாதி புஸ்தகத்துல 11வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா எப்தாங்கிற ஒரு மனுஷனை குறிச்சு பார்க்கலாம். இவனோட சகோதரர்கள் வந்து இவனை துரத்தி விட்டாங்க. ஏன்னா இவன் அந்நிய ஸ்திரீயின் மகன் சொல்லி. அப்போ இவன் என்ன பண்றாரு, எப்தாவும் தன் சகோதரரை விட்டு ஓடி போய் டோப் தேசத்துல குடியிருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு என்னாச்சுன்னா, அம்மோன் புத்திரர் இஸ்ரவேல் மேல யுத்தம் பண்ண வராங்க. இதை தெரிஞ்சோனே அந்த மக்கள் யார்கிட்ட வந்தாங்க தெரியுமா? எந்த எப்தாவை நீ எங்க கிட்ட இருக்கக்கூடாதுன்னு துரத்துனாங்களோ அதே எப்தாவை கூப்பிட போறாங்க. யெப்தா கூட சொல்லுவான், நீங்க தான் என்னை துரத்தி விட்டீங்களேன்ட்டு. இல்ல இல்ல, நீ கண்டிப்பா வரணும், நீ வந்து எங்களுக்கு தலைவனா கூட இருக்கலாம்னு சொல்ற அளவுக்கு காரியம் மாறுதலா முடிஞ்சுது. எந்த இடத்துல அவனை துரத்துனாங்களோ இப்ப அதே இடத்துக்கு அவனை தலைவனா வரணும்னு சொல்றாங்க, யுத்தத்துல அவங்களுக்கு துணை செய்யறதுக்காக. எவ்வளவு பெரிய காரியம் பாத்தீங்களா? இதை போலதான் உங்க சூழ்நிலை இருக்கலாம். எந்த இடத்துல உங்களை துரத்தி இருக்காங்களோ கர்த்தர் அதே இடத்துல உங்க தலையை நிமிர்த்த வல்லவரா இருக்காங்க. அதனால கலங்காதீங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்றது அதுதான். மொர்தெகாய ஆமான் அழிக்கணும்னு நினைச்சான். ஆனா அதே ஆமான் தான் அழிஞ்சு போனாங்கிறது எல்லாத்துக்கும் நம்மளுக்கு தெரியும் இல்லையா?
ஆமான் செஞ்ச தூக்கு மரத்துல ஆமான தான் தூக்கி போட்டாங்க. அதனால யாரும் உங்களை தாழ்த்த முடியாது. கர்த்தர் உங்களை உயர்த்த நினைக்கும் போது. அதனால சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. அதனால நம்மள கர்த்தர் ஆசீர்வாதமா வைப்பேன்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமா ஆசீர்வதிப்பாங்க. கலங்காதீங்க, பயப்படாதீங்க. உங்க கைகள் திடப்படக்கடவது. ஜெபத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றியப்பா. இந்த நாளில் நீர் எங்களோடு பேசின வார்த்தைக்காக நன்றியப்பா. இதை கேட்குற ஒவ்வொருத்தரும் எந்த சூழ்நிலை வெட்கப்பட்டு போனாங்களோ, எங்க நான் அவங்க சாபமா இருக்காங்கன்னு மட்டும் சொன்னாங்களோ, அந்த இடத்துல அவங்கள நீங்க ஆசீர்வாதமா வைக்க வல்லவராக இருக்கீங்க, போதுமானவராக இருக்கீங்க. அதற்காக நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோமையா. அவங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைத்து அவங்க தலையை உயர்த்தி கர்த்தாவே உம்முடைய நாமத்துக்கு மகிமை பண்ண பொருட்காய் ஸ்தோத்திரமையா. யாரெல்லாம் கலங்கியிருக்காங்களோ அவங்க கலக்கங்களை மாற்றி அவங்கள சாட்சியா நிறுத்துங்க. இதை அப்படி செய்து மகிமைப்பட பொருட்காய் நன்றி. பிதாக்குமாரன் பரிசுத்த கொடான் குடி செலுத்தமையா. பிதாவே, சகல துதிகள் மகிமைக்கு செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பரும் ரட்சகருமாகிய கிறிஸ்துவின் நீடித்த நாமத்தில் இந்த ஜெபங்களும் தாழ்கிறேன் பிதாவே, ஆமென். நம்மளை ஆசீர்வாதமாக வைக்கிற கர்த்தர் நம்ம கூட இருக்காங்க. கலங்காதீங்க, சந்தோஷமா இருங்க. கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.